ஓம் சாந்தி. 5/11/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இந்த முழு உலகமே நோயாளிகளுடைய பெரிய ஒரு மருத்துவமனை ஆகும் அப்படின்ற தலைப்பு. பாபா முழு உலகத்தையே நோயற்ற உலகமாக்குவதற்காக வந்திருக்கின்றார். கேள்வி: எந்த ஒரு நினைவு இருந்தது என்றால் ஒருபொழுதும் மனசோர்வு, வாடி விடுதல் அல்லது துக்கத்தினுடைய அலை வர முடியாது. கேள்வி கேட்கிறார். எந்த ஒரு நினைவு இருந்தது என்றால் ஒருபொழுதும் மனசோர்வு, வாடி விடுதல் அல்லது துக்கத்தினுடைய அலை வர முடியாது. பதில் சொல்றாரு பாபா. இப்பொழுது நாம் இந்த பழைய உலகம் மற்றும் பழைய சரீரத்தை விடுத்து வீட்டிற்கு செல்வோம். பிறகு புதிய உலகத்தில் மறுபிறவி எடுப்போம். நாம் இப்பொழுது ராஜயோகம் கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். ராஜ்யத்திற்கு செல்வதற்காக தந்தை குழந்தைகளாகிய நமக்கு ஆன்மீக அந்த ராஜஸ்தானத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார், சொர்க்கத்தை. இதுவே நினைவில் இருந்தது என்றால் துக்கத்தினுடைய அலைகள் வர முடியாது அப்படின்று அழகா நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பாடல் தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படின்று பாடல் இருக்கிறது. ஓம் சாந்தி. இந்த பாடல் ஒன்று குழந்தைகளாக உங்களுக்காக இல்லை, புதியவர்களுக்காக புரிய வைப்பதற்காக இருக்கிறது. இங்கு எல்லோருமே அறிவாளிகள் தான் என்பது இல்லை. அறிவாளியாக உருவாக்கப்படுகிறது. அறிவற்றவர்களிருந்து அறிவாளிகளாக உருவாக்கப்படுகிறது. அஞ்ஞானிலிருந்து ஞானிகளாக. நாம் எவ்வளவு அறிவற்றவர்களாக ஆகியிருந்தோம் என்பதை குழந்தைகள் புரிந்திருக்கின்றார்கள். இப்பொழுது தந்தை நம்மை அறிவாளியாக ஆக்குகிறார். எப்படி பள்ளிக்கூடத்தில் படித்து குழந்தைகள் எவ்வளவு அறிவாளிகளாக ஆகிவிடுகிறார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் அறிவினால் வழக்கறிஞர்கள், என்ஜினியர்கள் ஆகிறார்கள். ஆனால் இங்கேயே ஆத்மாவை அறிவாளியாக ஆக்க வேண்டியிருக்கிறது. படிப்பது கூட ஆத்மாதான், சரீரத்தின் மூலமாக படிக்கிறது. ஆனால் வெளியில் கிடைக்கும் அனைத்து கல்விகளுக்கும் அது குறுகிய காலத்திற்காக சரீர நிர்வாகத்தின் ஒரு பொருட்டாகும் அப்படின்று அதை நமக்கு புரிய வைக்கிறார். ஒரு சிலர் மதமாற்றம் கூட செய்கிறார்கள், இந்துக்களை கிறிஸ்தவர்களை ஆக்கி விடுகிறார்கள். என்றாலும் கூட எதற்காக? சிறிதளவு சுகத்தை பெறுவதற்காக, பணம், தொழில் வசதிகள் சுலபமாக கிடைப்பதற்காக மற்றும் வாழ்க்கை தேவைக்காக இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் முதன் முதலோ ஆத்ம உணர்வுடையவராக ஆக வேண்டும் என்பதை இப்பொழுது குழந்தைகளாக நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இதுதான் முக்கியமான விஷயமாகும். ஏனென்றால் இது இருப்பது நோயாளிகளுடைய உலகமாக. நோயாளிகளாக ஆகாத எந்த ஒரு மனிதர் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வியாதி கட்டாயம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த முழு உலகமே மிகப்பெரிய ஆஸ்பத்திரி ஆகும். இதில் மனிதர்களும் பதித்தமாக, தூய்மையற்றவர்களாக, நோயாளிகளாக இருக்கிறார்கள்.
ஆயுள் கூட மிகவும் குறைவாக இருக்கிறது. திடீரென்று மரணத்தை அடைந்து விடுகின்றார்கள். பிறகு காலனுடைய பிடியில் வந்து விடுகிறார்கள். இதுவும் குழந்தைகளாக நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். குழந்தைகளாக நீங்கள் பாரதத்திற்கு மட்டும் கிடையாது, முழு உலகத்திற்கு மறைமுகமான வழியில் சேவை செய்கிறீர்கள். முக்கியமான விஷயமாவது தந்தை யாரும் அறியாமல் இருக்கின்றார்கள். அவரிடம் அன்பு கொள்ளாமல் இருக்கிறார்கள். இப்பொழுது என்னிடம் அன்பு கொள்ளுங்கள் என்று தந்தை சொல்றாரு. என்னிடம் அன்பு வைத்து நீங்கள் என்னுடனே திரும்பி செல்ல வேண்டும். திரும்பி செல்லாத வரை இந்த சீச்சி உலகத்தில் இருக்க வேண்டியிருக்கிறது. முக்கியமாக தேக உணர்வோடு இருக்கின்றார்கள். ஆக தேக அபிமானிலிருந்து தேகியாகிய அபிமானியாக, அதாவது ஆத்ம உணர்வுடைய ஆகாதவரை எதற்கும் பயன் இல்லை. தேக அபிமானியாகவோ எல்லோரும் இருக்கின்றார்கள். நாம் ஆத்ம அபிமானி ஆவதில்லை, தந்தை நினைவு செய்வதில்லை என்றால் நாம் முதலில் எப்படி இருந்தோமோ அப்படியே இருப்போம் என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். முக்கியமான விஷயமே தேகி அபிமானி ஆவதற்காகவே ஒழிய படைப்பை அறிந்து கொள்வது பற்றி அல்ல. படைப்பவர் மற்றும் படைப்பை பற்றி ஞானம் என்று பாடப்பட்டிருக்கிறது. அப்படியின்றி முதலில் படைப்பு, பிறகு படைப்பவர் பற்றி ஞானம் என்று கூற மாட்டார்கள். இல்லை, முதலில் படைப்பு கர்த்தா அவரே தந்தை ஆவார். ஹே காட்ஃபாதர் என்று கூறப்படுகிறது. அவர் குழந்தைகளாக உங்களை தனக்கு சமமா ஆக்குகிறார். தந்தையோ எப்பொழுதும் ஆத்ம அபிமானியாக இருக்கவே இருக்கிறார். எனவே அவர் சுப்ரீம் உயர்ந்தவர் ஆவார். நானும் ஆத்ம அபிமானி ஆவேன் என்று தந்தை சொல்கிறார். யாருக்குள் பிரவேசம் செய்திருக்கின்றனோ அவரை ஆத்ம அபிமானியை ஆக்குகிறேன். அவரை மாற்றுவதற்காக அவருக்குள் பிரவேசம் செய்கிறேன். ஏனென்றால் இவரும் பிரம்மா தேக அபிமானியாக இருந்தார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து என்னையே சரியான முறை நினைவு செய்யுங்கள் அப்படி என்று இவருக்கும் கூறுகின்றேன். ஆத்மா தனியானது, உடல் தனியானது என்று புரிந்திருக்கும் மனிதர்களும் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆத்மா உடலிலிருந்து வெளியேறிவிடும் பொழுது இரண்டாக ஆகிவிடுகிறது அல்லவா? நீங்கள் ஆத்மாவீர்கள் என்று தந்தை புரிய வைக்கிறார். ஆத்மாதான் மறுபிறவி எடுக்கிறது, ஆத்மாதான் சரீரம் எடுக்கிறது, பாகத்தை நடிக்கிறது. தன்னை ஆத்மா என்று உணருங்கள் என்று பாபா பலமுறை புரிய வைக்கிறார். இதில் மிகுந்த உழைப்பு வேண்டும். எப்படி மாணவர்கள் படிப்பதற்காக தனிமையில் தோட்டம் ஆகிய இடங்களுக்கு சென்று படிக்கிறார்கள். பாதிரிமார்கள் கூட உளவாச செல்கின்றார்கள் என்றால் முற்றிலும் அமைதியாக இருப்பார்கள்.
அவர்கள் ஒன்றும் ஆத்ம அபிமானியாக இருப்பதில்லை. கிறிஸ்துவனுடைய நினைவில் இருப்பார்கள். வீட்டில் இருந்தபடியே கூட நினைவு செய்ய முடியும். ஆனால் குறிப்பாக கிறிஸ்துவை நினைவு செய்வதற்காக தனிமையில் செல்கிறார்கள். வேறு எந்த பக்கமும் கூட பார்ப்பதே கிடையாது. யார் மிக நல்லவர்களாக இருப்பார்களோ அவர்கள் நாங்கள் கிறிஸ்துவை நினைவு செய்து அவரிடம் போய் சென்று விடுவோம் அப்படின்னு நினைக்கிறார்கள். கிறிஸ்து சொர்க்கத்தில் அமர்ந்திருக்கிறார், நாங்கள் கூட சொர்க்கத்திற்கு சென்று விடுவோம். கிறிஸ்து ஹெவன்லி காட்ஃபாதரிடம் சென்றார் என்று கூட நினைக்கிறார்கள். நாங்களும் நினைவு செய்து செய்து அவரிடம் சென்று விடுவோம். எல்லா கிறிஸ்தவர்களும் அந்த ஒருவருடைய குழந்தைகள் ஆகிறார்கள். அவர்களிடம் சிறிது ஞானம் சரியாக உள்ளது. ஆனால் இவ்வாறு அவர்கள் புரிந்திருப்பது கூட தவறு என்று நீங்கள் கூறுவீர்கள். ஏனென்றால் கிறிஸ்துவனுடைய ஆத்மாவோ மேலே போகவே இல்லை. கிறிஸ்து என்ற பெயரோ சரீரத்தினுடையது. அவரை சிலுவில் அறைந்தார்கள். ஆத்மாவோ சிலுவில் அறையப்படுவதில்லை. அழகா சொல்றாரு பாரு வந்து. இப்பொழுது கிறிஸ்துவனுடைய ஆத்மா காட்ஃபாதரிடம் சென்று விட்டது என்று கூறுவது கூட தவறாகி விடுகிறது. யாருமே எப்படி திரும்பி செல்வார்கள்? ஒவ்வொருவருக்கும் ஸ்தாபனை பிறகு பாலனை அவசியம் செய்ய வேண்டியது இருக்கிறது. கட்டிடத்திற்கு சுண்ணாம்பு அடிக்கிறார்கள். இது கூட ஒரு பாலனை ஆகும் அல்லவா? இப்பொழுது எல்லையில்லாத தந்தை நீங்கள் நினைவு செய்யுங்கள். இந்த ஞானத்தை எல்லையில்லாத தந்தை தவிர யாரும் கொடுக்க முடியாது. தனக்கே நன்மை செய்ய வேண்டும். நோயாளியிடமிருந்து நோயற்று ஆக வேண்டும். இது நோயாளிகளுடைய பெரிய ஆஸ்பத்திரியாகும். முழு முழு உலகம் நோயாளிகளுடைய மருத்துவமனையாகும். நோயாளிகள் அவசியம் சீக்கிரம் இறந்து போய் விடுவார்கள். தந்தை வந்து இந்த முழு உலகத்தை நோயற்றதாக ஆக்குகிறார். அப்படியின்றி இங்கே நோயற்றவராக ஆகிவிடுவீர்கள் என்பது அல்ல. நோயற்றவர்களாக இருப்பதே புதிய உலகத்தில் என்று தந்தை சொல்றார். பழைய உலகத்தில் நோயற்றவர்களாக இருக்க முடியாது. இந்த லட்சுமி நாராயண் நோயற்றவர்களாக, அதாவது எவர் ஹெல்த்தியாக என்றும் ஆரோக்கியமாக இருப்பார்கள். அங்கு ஆயுள் கூட நீண்டதாக இருக்கும். நோயாளிகள் விகாரிகளாக இருப்பார்கள். நிர்விகாரி நோயாளிகளாக இருக்க மாட்டார்கள். அவர்கள் இருப்பதே சம்பூர்ண நிர்விகாரியாக. இந்த சமயம் முழு உலகம், குறிப்பாக பாரத நோயாளியாக இருக்கிறது என்று யார் சொல்றாரு? சுயம் தந்தை சொல்றாரு. குழந்தைகளாக நீங்கள் முதலில் நோயற்ற உலகத்தில் வருகிறீர்கள். நோயற்றவர் ஆவதே நினைவு யாத்திரை மூலமாக. நினைவின் மூலமாக நீங்கள் உங்களது இனிமையான இல்லத்திற்கு, அதாவது ஸ்வீட் ஹோம் சென்று விடுவீர்கள். இது ஒரு யாத்திரையாகும். தந்தை பரமாத்மாவிடம் செல்வதற்கான ஆத்மாவுடைய யாத்திரையாகும். இது ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக யாத்திரையாகும். இந்த வார்த்தையை யாரும் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் கூட வரிசை கிரமமாக புரிந்திருக்கின்றீர்கள், ஆனால் மறந்து விடுகிறீர்கள். முக்கியமான விஷயமே இதுதான். புரிய வைப்பது மிகவும் சுலபமாகும். ஆனால் சுயம் யார் தங்களும் ஆத்மீக யாத்திரையில் இருக்கின்றார்களோ அவர்கள் தான் புரிய வைக்க முடியும். சுயம் யாத்திரையில் இல்லை, மற்றவர்களுக்கு கூறுகிறார் என்றால் அம்பு போல உள்ளத்தில் தைக்காது.
சக்தி என்று கூர்மை வேண்டும். நாம் பாபாவை அந்த அளவு நினைவு செய்கிறோம், அவ்வளவுதான். மனைவி கணவனை எவ்வளவு நினைவு செய்கிறார்? இவரோ கணவருக்கெல்லாம் கணவன், தந்தைக்கெல்லாம் தந்தை, குருகளுக்கெல்லாம் குரு ஆவார். குருமார்கள் கூட அந்த தந்தையை தான் நினைவு செய்கிறார்கள். கிறிஸ்து கூட தந்தையை தான் நினைவு செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அவர் யாரும் அறியாமல் இருக்கின்றார்கள். தந்தை வரும்பொழுதுதான் வந்து தனது அறிமுகத்தை அளிக்கிறார். பாரதவாசிகளுக்கோ தந்தையை பற்றி அறிமுகம் இல்லை என்றால் மற்றவருக்கு எங்கிருந்து கிடைக்கும்? வெளிநாடுகளிலிருந்து கூட யோகத்தை கற்றுக்கொள்வதற்காக இங்கு வருகிறார்கள். பழமையான யோகத்தை பகவான் கற்பித்தார் என்று நினைக்கின்றார்கள். இது பாவனை ஆகும். உண்மையில உண்மையான யோகத்தை நான் தான் கல்பங்கல்பமாக ஒரே ஒரு முறை வந்து கற்பிக்கிறேன் என்று தந்தை புரிய வைக்கிறார். முக்கியமான விஷயம், தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். இதற்குத்தான் ஆன்மீக யோகம் என்று கூறப்படுகிறது. பிறகு அனைத்து ஸ்தூலமான யோகமாகும். பிரம்மத்துடன் யோகம் கொள்கிறார்கள். அது தந்தை அல்லவே, அதுவோ அதாவது மகா தத்துவம் வசிப்பதற்கான இடமாகும். எனவே சத்தியமானவர் ஒரே ஒரு தந்தை ஆவார். ஒரு தந்தை தான் சத்தியம் என்று கூறப்படுகிறது. தந்தை தான் எப்படி சத்தியமானவர் என்பது கூட பாரதவாசிகளுக்கு தெரியாது. அவரே உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கிறார். உண்மையான கண்டம் மற்றும் பொய்யான கண்டம். நீங்கள் உண்மையான கண்டத்தில் இருக்கும் பொழுது அங்கு ராவண ராஜ்யம் இருக்காது. அரை கல்பத்திற்கு பின்னால் ராவண ராஜ்யம், அதாவது பொய்யான கண்டம் ஆரம்பமாகிறது. உண்மையான கண்டம் என்று முழுமையான சத்தியுகத்தான் கூறுவார்கள். பிறகு முழுமையான கலியுகம் கடைசி வரை பொய்யான கண்டமாகும். இப்பொழுது நீங்கள் சங்கமுகத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். இங்கு இல்லை, அங்கும் இல்லை. நீங்கள் யாத்திரையில், அதாவது டிராவல் சென்று கொண்டிருக்கிறீர்கள். ஆத்மா பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறது, சரீரம் அல்ல. தந்தை வந்து யாத்திரை செய்ய கற்பிக்கின்றார். இங்கிருந்து அங்கே செல்ல வேண்டும். உங்களுக்கு இதை கற்பிக்கிறார். அவர்கள் பெண் சந்திரன் நட்சத்திரங்கள் ஆகியவற்றின் பக்கம் செல்வதற்காக அவர்கள் பிரயாணம் செய்கிறார்கள். அதில் எந்த நன்மையும் இல்லை என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். இந்த பொருட்களால் தான் முழு விநாசமாகிறது. மற்றபடி செய்யக்கூடிய இவ்வளவு உழைப்பு அனைத்து வீணாகும். அறிவியலுடைய மூலமாக அமைக்கப்படும் இந்த எல்லா பொருட்களும் வருங்காலத்தில் உங்களுக்கு தான் உதவப் போகிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த நாடகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லையில்லாத தந்தை வந்து கற்பிக்கின்றார். எனவே எவ்வளவு மதிப்பு வைக்க வேண்டும், அந்த அளவிற்கு ஆசிரியர்கள் மீது மிகுந்த மதிப்பு வைப்பார்கள். நல்ல முறையில் படித்து தேர்ச்சி பெற்று விடுங்கள் என்று ஆசிரியர் கட்டளையிடுவார். கட்டளைப்படி நடக்கவில்லை என்றால் தோல்வி அடைந்து விடுவீர்கள். உலகத்திற்கு அதிபதியை ஆக்குவதற்கு உங்களுக்கு கற்பிக்கின்றார் என்று தந்தை சொல்றாரு. இந்த லட்சுமி நாராயணன் அதிபதி ஆவார்கள். பிரஜைகள் கூட அதிபதி தான். ஆனால் பதவிகளும் நிறைய இருக்கிறது அல்லவா?
பாரதவாசிகள் கூட எல்லோரும் நாங்கள் எஜமானர் ஆவோம் என்று கூறுகிறார்கள் அல்லவா? ஏழைகள் கூட தங்களை பாரதத்தின் அதிபதி என்று நினைப்பார்கள். ஆனால் ராஜா மற்றும் அவர்களுக்கிடையே எவ்வளவு வித்தியாசம் உள்ளது. ஞானத்தினால் பதவியில் வித்தியாசம் ஏற்பட்டு விடுகிறது. ஞானத்தில் கூட புத்திசாலித்தனம் வேண்டும், தூய்மை கூட அவசியம் அப்படின்ட்டு பாபா சொல்றார். பிறகு ஹெல்த், வெல்த், ஆரோக்கியம், செல்வம் கூட வேண்டும். சொர்க்கத்தில் எல்லாமே இருக்கும் அல்லவா? தந்தைய லட்சிய நோக்கத்தை புரிய வைக்கிறார். உலகத்தில் வேறு யாருடைய புத்தியிலும் இந்த லட்சிய நோக்கம் இருக்காது. நாங்கள் இது போல ஆகிறோம் என்று நீங்கள் சட்டென்று கூறுவீர்கள். முழு உலகத்தில் நமது ராஜ்யம் இருக்கும். இதுவோ இப்பொழுது குடியரசு ராஜ்யமாகும். முதலில் இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக இருந்தார்கள். பிறகு ஒற்றை கிரீடம், இப்போது கிரீடமே இல்லை. பாபா முரளில் கூறியிருந்தார். இந்த படம் கூட இருக்க வேண்டும். அதாவது இரட்டை கிரீடம் அணிந்த ராஜாக்களுக்கு முன்னால் ஒற்றை கிரீடம் அணிந்தவர்கள் தலை வணங்குகிறார்கள். நான் உங்களை ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக, அதாவது இரட்டை கிரீடம் அணிந்தவர்களாக ஆக்குகிறேன் என்று இப்பொழுது தந்தை கூறுகிறார். இது குறுகிய காலத்திற்கானதாக ஷார்ட் பீரியட் என்றார். இது 21 பிறவிகளுடைய விஷயமாகும். தூய்மையாவது தான் முக்கியமான விஷயமாகும். வந்து பதினிலிருந்து பாவனமாகுங்கள் என்று அழைக்கவும் செய்கிறார்கள். அப்படி என்று ராஜாவை ஆக்குங்கள் அப்படின்னு கூறுவது கிடையாது. இப்பொழுது குழந்தைகளாக உங்களுடையது எல்லையில்லாத சந்நியாசமாகும். இந்த உலகத்திலிருந்தே நாம் நமது வீட்டுக்கு சென்று விடுவோம். பிறகு சொர்க்கத்தில் வருவோம். நாம் வீட்டுக்கு செல்வோம், பிறகு ராஜ்யத்தில் வருவோம் என்று புரிந்திருக்கும் பொழுது உள்ளுக்குள் குஷி இருக்க வேண்டும். பிறகு மனசோர்வு, துக்கம் போன்றவை அனைத்து ஏன் ஆக வேண்டும்? ஆத்மாவாகிய நான் வீட்டுக்கு செல்வேன், பிறகு மறுபிறவி புது உலகத்தில் எடுப்பேன். குழந்தைகளுக்கு நிலையான குஷி ஏன் ஏற்படுவதில்லை? மாயனுடைய எதிர்ப்பு நிறைய இருக்கிறது. எனவே குஷி குறைந்து போய்விடுகிறது. சுயம் பதித்த பாவனர் கூறுகிறார், என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திரத்தினுடைய பாவங்கள் சாம்பலாகி போய்விடும். நீங்கள் சுய தரிசன சக்கரர் ஆகிறீர்கள். நாம் மீண்டும் நம்முடைய ராஜஸ்தானத்திற்கு சென்று விடுவோம் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். இங்கு பல்வேறு விதமான ராஜாக்கள் இருந்திருக்கிறார்கள். இப்பொழுது மீண்டும் ஆன்மீக ராஜஸ்தானம் ஆக வேண்டியிருக்கிறது. சொர்க்கஸ்தனுடைய அதிபதி ஆகிவிடுவீர்கள். ஒரு அழகா சொல்றார் பாபா. அதனால் ஆத்மாவாகிய நான் வீட்டுக்கு செல்வேன், பிறகு மறுபிறவி புது உலகத்தில் எடுப்பேன். குழந்தைகளுக்கு நிலையான குஷி ஏன் இருப்பதில்லை? மாயோடைய எதிர்ப்பு நிறைய இருக்கிறது. எனவே குஷி குறைந்து போய்விடுகிறது. சுயம் பதித பாவனர் கூறுகிறார், என நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்தத்தின் பாவங்கள் சாம்பலாகி போய்விடும். நீங்கள் சுய தரிசன சக்கரத்தில் ஆகிறீர்கள். நாம் மீண்டும் நம்முடைய ராஜஸ்தானை சென்று விடுவோம் என்பதை அறிந்திருக்கிறீர்கள்.
இங்கு பலவிதமான ராஜாக்கள் இருந்திருப்பார்கள். இப்பொழுது மீண்டும் ஆன்மீக ராஜஸ்தான் ஆக வேண்டியிருக்கிறது. சொர்க்கத்தினுடைய அதிபதியாகி விடுவீர்கள். கிறிஸ்தவர்கள் சொர்க்கத்தின் பொருளை புரியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் முக்தி தாமத்தை ஹெவன் என்று கூறிவிடுகிறார்கள். ஹெவன்லி காட்ஃபாதர் ஒன்று சொர்க்கத்தில் இருக்கிறார் என்பது கிடையாது. அவரோ இருப்பது சாந்தி தாமத்தில். இப்போது நீங்கள் பாரடைஸ் சொர்க்கம் செல்வதற்காக முயற்சி செய்கிறீர்கள். இந்த வித்தியாசத்தை கூட கூற வேண்டும். காட்ஃபாதர் முக்தி தாமத்தில் இருப்பவர் ஆவார். ஹெவன் என்று புது உலகத்திற்கு கூறப்படுகிறது. அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்க மாட்டார்கள். தந்தை தான் வந்து சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கிறார். நீங்கள் எதை சாந்திதாம் என்று கூறுகிறீர்களோ அதை அவர்கள் ஹெவன் என்று நினைக்கிறார்கள், அதாவது சொர்க்கம் என்று நினைக்கின்றார்கள். இவையெல்லாமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஞானமோ மிகவும் சுலபமானது என்று தந்தை சொல்றார். இது தூய்மையாவதற்காக ஞானம், முக்தி ஜீவன் முக்தி செல்வதற்காக ஞானம். இதை தந்தை தான் அளிக்க முடியும். ஒருவரை தூக்கிலிடும் பொழுது உள்ளுக்குள் நான் பகவானோடு செல்கிறேன் என்று உணர்வே இருக்கும். தூக்கு தண்டனை கொடுப்பவர் கடவுளை நினைவு செய்யுங்கள் என்பார்கள். கடவுளை பற்றி இருவருக்குமே தெரியாது. அவருக்கோ அந்த நேரத்தில் நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் நினைவிற்கு வருவார்கள். கடைசியில் நேரத்தில் மனைவியை நினைத்தார் என்ற பாடலும் இருக்கிறது. யாராவது ஒருவருடைய நினைவு அவசியம் இருக்கும். சத்தியுகத்தில் தான் மோகத்தை வென்றவர்களாக இருப்பார்கள். அங்கு ஒரு உடலை விட்டு மற்றொரு இருப்போம் அப்படி என்று அறிந்திருப்பார்கள். அங்கு நினைவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. எனவே துக்கத்தில் அனைவரும் நினைவு செய்வார்கள் என்று கூறுவார்கள். இங்கு துக்கம் இருக்கிறது, எனவே பகவானிடமிருந்து ஏதாவது கிடைக்க வேண்டும் என்று நினைவு செய்கிறார்கள். அங்கு எல்லாமே கிடைத்ததாகவே இருக்கும். நமது உத்தேசமாவது மனிதனை ஆஸ்தியாக ஆக்குவது, தலைவனுடையவராக ஆக்குவது என்பதை நீங்கள் கூறலாம். இப்பொழுது எல்லோருமே அனாதைகளாக இருக்கிறார்கள். நாங்கள் தலைவனுக்கு சொந்தமானவர் ஆகிறோம். சுகம், அமைதி, செல்வத்தினுடைய ஆஸ்தி. இந்த லட்சுமி நாராயணனுக்கு எவ்வளவு நீண்ட ஆயுள் இருந்தது. முதன் முதலில் பாரத வாசியோட ஆயுள் மிகவும் நீண்டதாக இருந்தது என்பதையும் அறிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது குறுகியதாக ஆகியிருக்கிறது. ஏன் குறுகியதாக ஆகியது என்பது யாருக்குமே தெரியாது. உங்களை பொறுத்தவரை புரிந்து கொள்வது மற்றும் புரிய வைப்பது மிகவும் சுலபமாக ஆகிவிட்டிருக்கிறது. அது கூட வரிசைக்கிரமமாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் அவரவருக்கு ஏற்றபடி புரிய வைக்கிறார்கள். யார் எப்படி தாரணை செய்கிறார்களோ அவ்வாறு புரிய வைக்கிறார்கள் அப்படின்று சாகார முரளியை முடிக்கின்றார். நல்லது. அச்சா. இனிமையில இனிமையான காணாமல் போய் வெகுகாலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். எசன்ஸ் ஆஃப் தாரணா. முதலில் எப்படி தந்தை எப்பொழுது ஆத்மாபிமானியாக இருக்கிறாரோ அவ்வாறே ஆத்மாபிமானியாக இருப்பதற்காக முழுமையான முயற்சி செய்ய வேண்டும். ஒரு தந்தையை மனதார அன்பு செய்தபடி தந்தையுடன் கூட வீடு செல்ல வேண்டும். செகண்ட் பாயிண்ட், எல்லையில்லாத தந்தை மீது முழுமையாக மதிப்பு வைக்க வேண்டும். அதாவது தந்தையினுடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும். தந்தையினது முதலாவது கட்டளை தெரியுமா குழந்தைகளே? நல்ல முறையில் படித்து தேர்ச்சி அடைந்து விடுங்கள் என்பதாகும். இந்த கட்டளை ஏற்று நடக்க வேண்டும்.
வரதானா, சக்திசாலி சேவை மூலம் பலமற்றவர்களுக்கு பலத்தை நிரப்பக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக. சக்திசாலி சேவை மூலம் பலமற்றவர்களுக்கு பலத்தை நிரப்பக்கூடிய உண்மையான சேவாதாரி ஆகுக. உண்மையான சேவாதாரியுடைய வாஸ்தவமான விசேஷத்தன்மை தெரியுமா? பலமற்றவர்களுக்குள் பலத்தை நிரப்புவதற்கு நிமித்தமாவதாகும். சேவையை அனைவரும் செய்கின்றார்கள், ஆனால் வெற்றியில் வித்தியாசம் காணப்படுகிறது என்றால் அதற்கான காரணம் சேவையினுடைய சாதனங்கள் சக்தி குறைவாக இருப்பதாகும். எப்படி வாளில் கூர்மை இல்லை என்றால் அந்த வாள் பயனற்று போவதாகும். அதுபோல சேவையினுடைய சாதனங்களில் நினைவினுடைய கூர்மை இல்லை என்றால் வெற்றி இல்லை. எனவே சக்திசாலி சேவாதாரி ஆகுங்கள். பலமற்றவர்களுக்கு பலத்தை நிரப்பி தகுதியுள்ள ஆத்மாக்களை வெளிக்கொண்டு வாருங்கள். அப்பொழுது உண்மையான சேவாதாரி என்று சொல்லலாம். ஸ்லோகன்: ஒவ்வொரு பரிஸ்திதியும் பறக்கும் கலைக்கான சாதனை என புரிந்து கொண்டு சதா பறந்து கொண்டே இருங்கள். ஒவ்வொரு பரிஸ்திதினா என்னது? தடைகள். பறக்கும் கலைக்கான சாதனம் என்று புரிந்து கொண்டு சதா பறந்து கொண்டே இருங்கள். அவைத்த சிக்னல் வந்து அசரீரி அல்லது விதேகி சித்தியினுடைய பயிற்சி அதிகப்படுத்துங்கள். அசரீரி ஆவதற்காக சுலபம்தான், ஆனால் ஏதேனும் பிரச்சனை முன்னால் வரும்பொழுது ஏதேனும் குழப்பத்தில் கொண்டு வரக்கூடிய பரிஸ்திதிகள் இருக்கும்போது நினைத்தாதும் அசரீரியாக விட வேண்டும். இதற்காக நீண்டகால அபியாச சேவை தேவை. யோசிப்பது செய்வதும் ஒரே நேரத்தில் நடைபெற வேண்டும். அப்பொழுது கடைசி பேப்பரில் பாஸ் ஆக முடியும். எவ்வளவு பாபா நமக்காக இந்த சாகார முரளி நமக்காக என்ன சொல்றாரு? எல்லாம் ஒரு இது ஒரு பெரிய ஆஸ்பத்திரி என்றார். நோயாளியாக இருக்கக்கூடிய ஆஸ்பத்திரி. அங்க அப்படி கிடையாது அப்படின்று இரண்டு வந்து கான்ட்ராஸ்ட் நமக்கு சொல்லி புரிய வைக்கிறார். நிறைய அறிவாளிகள் இருக்கிறார், ஆனால் பதித்திலிருந்து பாவனமாகக்கூடிய அந்த நிலை யாருக்கும் இன்னும் எட்டவில்லை அப்படின்று இந்த உலகத்தில் உள்ளவர் எல்லோரும் தேக அபிமானியா இருக்கின்றார்கள். நான் மட்டும்தான் தேகி அபிமானி ஆக வேண்டும் அப்படின்று இந்த முரளியில திரும்ப திரும்ப பாபா நமக்காக சொல்லி புரிய வைத்து ஆத்மாபிமானி ஆகுங்கள் அப்படின்று சொல்லி புரிய வைக்கின்றார். முடிக்கலாமா இந்த சாகாரவாணியை? அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 5/11/2025 காலை முரளி, பாப்தாதா மதுபன். இனிமையான குழந்தைகளே, இந்த முழு உலகமே நோயாளிகளுடைய பெரிய ஒரு மருத்துவமனை ஆகும் அப்படின்ற தலைப்பு. பாபா முழு உலகத்தையும் நோயற்ற உலகமாக்குவதற்காக வந்திருக்கின்றார்.
கேள்வி: எந்த ஒரு நினைவு இருந்தது என்றால் ஒருபொழுதும் மனசோர்வு, வாடி விடுதல் அல்லது துக்கத்தினுடைய அலை வர முடியாது. கேள்வி கேட்கிறார். எந்த ஒரு நினைவு இருந்தது என்றால் ஒருபொழுதும் மனசோர்வு, வாடி விடுதல் அல்லது துக்கத்தினுடைய அலை வர முடியாது. பதில் சொல்றாரு பாபா. இப்பொழுது நாம் இந்த பழைய உலகம் மற்றும் பழைய சரீரத்தை விடுத்து வீட்டிற்கு செல்வோம். பிறகு புதிய உலகத்தில் மறுபிறவி எடுப்போம். நாம் இப்பொழுது ராஜயோகம் கற்றுக்கொண்டு இருக்கின்றோம். ராஜ்யத்திற்கு செல்வதற்காக தந்தை குழந்தைகளாகிய நமக்கு ஆன்மீக அந்த ராஜஸ்தானத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கின்றார், சொர்க்கத்தை. இதுவே நினைவில் இருந்தது என்றால் துக்கத்தினுடைய அலைகள் வர முடியாது அப்படின்று அழகா நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பாடல் தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படின்று பாடல் இருக்கிறது. ஓம் சாந்தி. இந்த பாடல் ஒன்று குழந்தைகளாக உங்களுக்காக இல்லை, புதியவர்களுக்காக புரிய வைப்பதற்காக இருக்கிறது. இங்கு எல்லோருமே அறிவாளிகள் தான் என்பது இல்லை. அறிவாளியாக உருவாக்கப்படுகிறது. அறிவற்றவர்களிருந்து அறிவாளிகளாக உருவாக்கப்படுகிறது. அஞ்ஞானிலிருந்து ஞானிகளாக. நாம் எவ்வளவு அறிவற்றவர்களாக ஆகியிருந்தோம் என்பதை குழந்தைகள் புரிந்திருக்கின்றார்கள். இப்பொழுது தந்தை நம்மை அறிவாளியாக ஆக்குகிறார். எப்படி பள்ளிக்கூடத்தில் படித்து குழந்தைகள் எவ்வளவு அறிவாளிகளாக ஆகிவிடுகிறார்கள். ஒவ்வொருவரும் அவரவர் அறிவினால் வழக்கறிஞர்கள், என்ஜினியர்கள் ஆகிறார்கள். ஆனால் இங்கேயே ஆத்மாவை அறிவாளியாக ஆக்க வேண்டியிருக்கிறது. படிப்பது கூட ஆத்மாதான், சரீரத்தின் மூலமாக படிக்கிறது. ஆனால் வெளியில் கிடைக்கும் அனைத்து கல்விகளுக்கும் அது குறுகிய காலத்திற்காக சரீர நிர்வாக.